Enmozhigal விஜய TRஇன் Enmozhigal.
இரு விழிகள் கொடுக்கும் நல்ல பார்வை, என் மொழிகள் காட்டும் நல்ல பாதை, என் மொழிகள். பெட்டியிலே இருக்கும் பணம் கடனாக போனால் வட்டியுடன் வரத்தான் துடிக்கிறது. புத்தி உள்ளவனின் மனம் காலொடிந்து போனால் கூட ஓட்டப்பந்தயத்தில் வெற்றியுடன் வரத்தான் நினைக்கிறது. மரங்கள் சுமக்கின்றன, பழங்கள் இனிக்கின்றன. ஆனால் பழத்தை மரங்கள் சுவைப்பதில்லை, யாரோ சுவைக்கிறார்கள். பெற்றவர்கள் பிள்ளைகளை சுமக்கிறார்கள், வளர்ந்தால் பிள்ளைகள் பழம்போல் இனிக்கிறார்கள். பெற்றவர்களுக்கா இல்லை மற்றவர்களுக்கா? மரமும் மாதம் 10 சுமந்தவளும் ஒன்றா? பெற்றவர்களை மறக்காதே, அவர்களை மரமாக்காதே, வேறாக நின்றவர்களை வேறுபடுத்தி பார்க்காதே. தேய்ந்து போன நிலவு கூட பௌர்ணமியாக முடியும் என்று திரும்ப திரும்ப வளர்ந்து காட்டுகிறது. தீந்து போன விளக்கு ஒன்மோர் ரெடி. தேய்ந்து போன நிலவு கூட பௌர்ணமியாக ரெடி சார். தேய்ந்து போன நிலவு கூட பௌர்ணமியாக முடியும் என்று திரும்ப திரும்ப வளர்ந்து காட்டுகிறது. தீந்து போன விளக்கு கூட திரியோடு எண்ணெயை ஊற்றினால் திரும்ப எரிந்து காட்டுகிறது. கடந்த காலத்தில் அடைந்த தோல்வியை எண்ணி கலங்கி விடாதே, திரும்ப எழுந்து நின்றால் எதிர்காலம் உண்டு என்பதை மறந்து விடாதே. நீ படுத்து விட்டால் பாடைக்கு மூங்கில் வாங்க 10 பேரிடம் பணம் வசூலிக்க ஆரம்பித்து விடுவான். நீ செத்து விட்டால் சிலை வைக்கிறோம் என்று சொல்லி சில்லறையை சேமிக்க தொடங்கி விடுவான். நீ உயிரோடு இருக்கும்போது உதவுகிறாயா என்று ஒரு வார்த்தை கேட்டால் ஒரு யுகத்திற்கு சந்திக்க மாட்டான். நீ இருக்கும்போது ஒப்புக்கு கூட எட்டி பார்க்க மாட்டான். நீ இறந்து விட்டால் ஒப்பாரி என்று கட்டிக்கொண்டு அழுவான். தோழனை புரிந்து கொள், தோள் கொடுக்காதவரிடம் ஒதுங்கி நில். விழுவதற்கு முன்னே விளக்கு கூட விட்டில் பூச்சிக்கு இனிப்பாகத்தான் இருக்கிறது. விழுந்த பின்னே விளக்கை விட்டு விடுபட நினைத்தாலும் வெளியே வர முடியாமல் தானே இறக்கிறது. சில விலைமாதர்கள் உறவு கூட ஆரம்பத்தில் இனிக்கிறது. நீ விழுந்த பின்னே விடை காண முடியா வினாவாக உன்னை அழிக்கிறது. பட்டினியாய் இருப்பவனுக்கு பந்தியிலே போடும் சோறு பச்சரிசியாய் இருந்தால் என்ன, புழுங்கல் அரிசியாய் இருந்தால் என்ன, உண்டு விடுவான். பத்தினியாய் இருக்கும் பெண்ணுக்கு பதியின் சம்பாத்தியம் 10ஆக இருந்தால் என்ன, 10,000ஆய் இருந்தால் என்ன, வாழ்ந்து விடுவாள்.
பண்படுத்தப்பட்ட மண்ணால் தான் விதையை கூட விளைச்சலாக்க முடிகிறது, செடியை கூட மரமாக்க முடிகிறது. பண்படுத்த தெரிந்த பெண்ணால் தான் கட்டியவனை கூட கரை சேர்க்க முடிகிறது, கொண்டவனை கூட கோபுரமாக்க முடிகிறது. கொண்டவள் குற்றம் இல்லாதவள் என்றால் குத்து விளக்காக நீ ஜொலிக்கலாம். கொண்டவள் குற்றம் உள்ளவள் என்றால் அணைந்த விளக்காக நீ ஆகலாம். தூண்டிலிலே இருக்கும் இரையை பார்த்து மீன்கள் உயிரை இழக்கலாம். துரோகிகளிடம் இருக்கும் இனிப்பான வார்த்தையை பார்த்து நீ உன்னை இழந்து விடாதே. இதழில் இருக்கும் இனிப்பை பார்க்காதே, இதயத்திற்குள் இருக்கும் இருப்பை பார்க்க கற்றுக்கொள். காய்ந்தால் கூட மிளகாய் காரத்தை இழப்பதே இல்லை. தோல்வியில் சாய்ந்தால் கூட இலட்சியவாதிகள் வீரத்தை இழப்பதே இல்லை. நதி இருந்தால்தான் தோணி, படி இருந்தால்தான் ஏணி, பதவி இருந்தால்தான் ராணி, அது போனால் அவர் போக வேண்டும் நாணி.